ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாணக்கியர் பண்டைய இந்தியாவின் ஒரு புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர் மற்றும் தத்துவஞானி. சாணக்கிய நீதி இன்றும் பிரபலமான மற்றும் விவாதத்திற்குரிய ஒரு புத்தகமாக உள்ளது. சாணக்கியர் மனிதர்களின் வாழ்க்கை பற்றியும் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்கள் பற்றியும் தனது சாணக்கிய நீதியில் விவரித்துள்ளார். நிதி, திருமணம், தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் போன்ற தேவையான அனைத்து விஷயங்களை பற்றியும் துல்லியமாக விளக்கியுள்ளார். சாணக்கிய நீதியின்படி சில விஷயங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான முடிவுகளை தருகின்றன. இதை கடைபிடித்தால் வறுமை நீங்கி பொருளாதார ஸ்திரத்தன்மையையும் மகிழ்ச்சியையும் அடையலாம். இவற்றையெல்லாம் வாழ்க்கையில் கடைபிடிப்பதன் மூலம் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து வறுமையை விரட்ட முடியும் என்பது சாணக்கியர் வாக்கு. அது என்னென்ன என்று இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலில் சாதுரியமான முடிவுகள். ஒரு விஷயத்தை பற்றி முடிவெடுக்கும் போது அதன் பின் விளைவுகளை உணர்ந்து தெளிவான முடிவை எடுக்க வேண்டும். வாழ்க்கையில் தங்கள் விருப்பம் மற்றும் லட்சியங்கள் பற்றிய தெளிவான புரிதல் உங்களுக்கு இருக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் முடிவிலா சூழலில் சிக்கிக்கொள்வீர்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தவுடன் எந்த தடைகள் வந்தாலும் அதை எதிர்த்து முன்னேறுவதில் கவனமாக இருக்க வேண்டும். அனைத்து வகையான சவால்களையும் அகற்ற உறுதியாக இருக்க வேண்டும். இவை அனைத்தும் உங்களை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். அடுத்ததான் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நம் வாழ்வில் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போதும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்களுடன் நட்பு கொள்ள வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். நாம் எப்போதும் நம்மை ஊக்குவிக்கும் நபர்களுடன் நண்பர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் நம்மை உற்சாகப்படுத்துபவராகவும் நமது சாதனைகளில் மகிழ்ச்சி அடைபவராகவும் வேண்டும். உங்கள் வளர்ச்சியை தடுக்கும் அல்லது எதிர்மறை ஆற்றலை பரப்பும் நபர்களுடன் நீங்கள் ஒருபோதும் தொடர்பு கொள்ளக்கூடாது. இது உங்கள் வாழ்க்கையில் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். அடுத்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நிலையான வெற்றிக்கு தொடர்ச்சியான கற்றலே அடிப்படை மந்திரம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏனென்றால் திடமான புரிதல் இல்லாமல் எந்த விஷயத்திலும் இறங்கக்கூடாது. இது உங்களை மேலும் ஆபத்தில் சிக்க வைக்கும். மாறிவரும் சூழ்நிலைகளுக்கு உங்களை நீங்கள் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இல்லையேல் நீங்கள் தோல்வியை சந்திக்க வேண்டியிருக்கும். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறும் திறமை இருக்க வேண்டும். இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். அடுத்ததாக ரகசியங்களை பாதுகாக்க வேண்டும். உங்கள் ரகசியங்களை பாதுகாப்பதில் நீங்கள் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் வாழ்க்கையில் தந்திரமான விஷயங்களை கையாளும் போது அதை பற்றி எல்லோரிடமும் சொல்வது அதன் பலன்களை குறைத்து வாழ்க்கையில் நெருக்கடியை உருவாக்குகிறது. உங்கள் ரகசியங்களை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்வது வாழ்க்கையில் பெரும்பாலும் அச்சுறுத்தலாக மாறும். குறிப்பாக நிதி விஷயங்களில் ரகசியத்தை பாதுகாப்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் வாழ்க்கையில் பொருளாதார வலிமையை அதிகரிக்க இதுவே சிறந்த வழி என்று சாணக்கியர் கூறுகிறார். அடுத்ததான் சுய கட்டுப்பாடு அவசியம். வாழ்க்கையில் வெற்றி பெற சுய கட்டுப்பாடு மிகவும் அவசியம். ஏனெனில் சுய ஒழுக்கமும் உணர்ச்சி கட்டுப்பாடும் தான் ஒருவரை வெற்றியை நோக்கி இழுத்துச் செல்கிறது. இந்த இரண்டு குணங்களும் எந்த ஒரு மோசமான சூழ்நிலையும் சமாளித்து வாழ்க்கையில் முன்னேற உதவுகிறது. எனவே எப்பொழுதும் சுய கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும்.